நடிகர் விஜயகாந்தினுடைய மறைவு, அதனை தொடர்ந்து அரங்கேறக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல்லையே ஏகப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஐயம் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழக அரசியல்வாதிகள் இது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவினுடைய வாக்குகள் அதிகரித்து கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி, அனுதாப ஓட்டுக்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதற்கு பிறகு திரையுலகத்தில் இப்படி ஒரு தலைவன் மறந்து விட்டான், ஆனால் அவனுக்கு அஞ்சலி செலுத்த கூட வராத இரண்டு முக்கியமான நபர்கள் பற்றிய கடுமையான விமர்சனங்கள் நெட்டிசன்களால் வைக்கப்படுது. அதில் ஒருவர் கமலஹாசன், இன்னொருவர் வடிவேலு. இந்த ரெண்டு நபர்களை பற்றிய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தாண்டி வந்து பெருவெள்ளமாக சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் பெருவெள்ளம் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு தலைவனுடைய இறப்புக்கு குவிந்த கூட்டம் அப்படின்னு இருக்குல்ல, அது விஜயகாந்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் குவிஞ்சிருக்கா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. எதனால் விஜயகாந்தை மக்கள் இவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கான விடை உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்களும் அந்த கூட்டத்துக்குள்ள ஒருத்தராக தானே இருப்பீங்க. சென்னை வர முடியாத நபர்கள் தமிழ்நாட்டினுடைய வெவ்வேறு இடங்களில் vijaykanth அவர்களுடைய ஃபோட்டோவை வச்சு அதற்கு மாலை அணிவித்து பெண்கள் ஒப்பாரி வைத்து தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் இறந்து போனா அப்படின்னா எப்படி உக்காந்து அழுவாங்களோ, தன்னுடைய தலைவன் இறந்து போனா எப்படி உட்காந்து கண்ணீர் விடுவாங்களோ, அப்படிப்பட்ட காட்சிகள் தமிழ்நாட்டில் அரங்கேறக்கூடிய நிகழ்வுகளை என்னுடைய வீட்டில் இருக்கு பக்கத்தில் கூட காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. தன்னுடைய வீட்டில் ஒரு இறப்பு நடந்தால் கூட அந்த இறப்பை தவிர்த்து விட்டு அந்த இடத்துல போய் துக்கம் விசாரிக்கிறதை விட்டுட்டு கோயம்பேடுல இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்தினுடைய உடலை பார்த்து விட மாட்டாமோ, கடைசியாக தலைவனுடைய அந்த உடலை பார்த்து விட மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்து சென்னையை நோக்கி நானூறு கிலோமீட்டர் தாண்டி போய் தன்னுடைய தலைவனுடைய அந்த கடைசி முகத்தை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொண்டன் இருக்கான்ல, அப்படிப்பட்ட அந்த உணர்வு மிகுந்த மக்களை எப்படி தன் வசமாக்கிக்கிட்டாரு அப்படிங்கிற அந்த பெரும் ஆச்சரியத்தோடயே பயணப்பட வேண்டிய தேவை இருக்கு. தீவுத்திடல்ல விஜயகாந்தினுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் முழுவதும் தேமுதிகவினுடைய அலுவலகத்தில் வைக்கப்பட்ட உடலை காண கோயம்பேடே, இந்த பஸ் போக்குவரத்து எல்லாமே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். கோயம்பேடுங்கிற அந்த ஏரியா தான் பஸ் போக்குவரத்து, பஸ் டெர்மினல், பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மேம்பாலம் எல்லாத்துலேயுமே மனித தலைகளாக காட்சியளிக்கிறது. பூந்தமல்லி போகக்கூடிய வேகா இருக்கட்டும், இந்த பக்கம் அண்ணா நகர் போகக்கூடிய வேகா ஆகட்டும், வடபழனி போகக்கூடிய பாதையாகட்டும், எல்லாமே அடைக்கப்பட்டு ஒட்டுமொத்த மனித தலைகளாக காட்சியளிக்கிறத பார்க்க முடிஞ்சது. இதை தாண்டி அரசுக்கு பிஜேபி சைடில் முன்வைக்கக்கூடிய விஷயம், ராஜாஜி அரங்கத்தில் கொண்டு போய் வைக்கலாம், மெரினாவுக்கு ஏன் மெரினாவில் ஏன் விஜயகாந்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அவருடைய உடலை அங்கே புதைக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்தது. ஆனால் premalathavijaykanth அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வைத்த ஒற்றை கோரிக்கை அப்படிங்கிறது தேமுதிக அலுவலகத்திலேயே பொது இடத்திலேயே அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்கான வாய்ப்பை தாருங்கள் அப்படிங்கிறது தான். அதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இசைவு தெரிவித்துவிட்டு இப்போது அரசு மரியாதையோடு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி. வெளிநாடுகளில் இருந்து சூர்யா வீடியோ ஒன்று போட்டிருந்தார். டிராவல் பண்ணிக்கிட்டே காரில் உட்காந்து அவர் பேசிய காட்சிகள். அவரால் வளர்த்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் தான் சூர்யாவும் விஜய் அவர்களும். விஜய் நேரடியாக வந்து அவருடைய உடலுக்கு மரியாதை செலுத்திட்டு போனார், கடைசி மரியாதை செலுத்திட்டு போனார். காரணம் என்னன்னா, செந்தூர பாண்டியன் அப்படிங்கிற படத்துல விஜயா தமிழ்நாட்டு மக்களுக்கு இவன் ஒரு ஹீரோ இருக்கான் பாடுறா அப்படின்னு அறிமுகப்படுத்தினதே vijaykanth தான். சூர்யாவுக்கு பெரியண்ணா அப்படிங்கிற படத்துல தன்னுடைய தம்பியை அறிமுகப்படுத்தினாரு நடிகர் vijaykanth. இப்படி இருபெரும் தமிழ் ஆளுமைகளை அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நடிகை இருக்கான் பாருன்னு அறிமுகப்படுத்தினதே vijaykanth தான். கவுண்டமணி அவர்களாகட்டும், கவுண்டமணி அவர்களிடத்துல நடிகர் வடிவேலு வந்து சிபாரிசு பண்ணதே vijaykanth தான். சின்ன கவுண்டர் படத்துல ஒரு சின்ன கேரக்டர் இருக்கு, அதுல அடி வாங்குற மாதிரியான கேரக்டரு, அதுல வந்து நடிகர் வடிவேலுவை நீங்க போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கவுண்டமணிகிட்ட போய் கேட்கும்போது, இவனை பார்த்தா ஆள் நரம்பு மாதிரி இருக்கான், இவன் எப்படி நடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது, இல்லைண்ணே எனக்காக பார்த்து செய்யுங்க மதுரைக்கார பைய அப்படின்னு சொன்ன உடனே அந்த கவுண்டமணி அவர்கள் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணார். வெறும் ஒத்த ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் கோமணம் கட்டிட்டு வந்த வடிவேலுவுக்கு அஞ்சு ட்ரெஸ்ஸு அஞ்சு செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு வரலாறுகள் சொல்லும். அது மட்டும் கிடையாது, அவரோட நடிக்க மறுத்த நடிகைகளை கூட நேரடியாக போய் பார்த்து நடிக்க வைத்தவர். வளர்ந்து வந்த பிறகு தனக்கு கீழே இருக்கக்கூடியவனுக்கு தான் கட்ட கஷ்டம் அவனுக்கு பரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நல்ல பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர். அப்படி நடிகர் வடிவேலு அவர்களுக்கு அவர் கொடுத்த வாய்ப்பை இன்னைக்கு நடிகர் வடிவேலு மறந்துட்டாரு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்கு. திமுகவோடு அவர் கூட்டணி வைக்கல, அதிமுகவோடு கூட்டணி வைத்து எதிர்கட்சி தலைவராக போய் சட்டமன்றத்தில் போய் உக்காந்தார். ஆனா திமுகவுக்கு அவர் வரல அப்படிங்கிற கோவத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு மேடையில வடிவேலுவை கூப்பிட்டு பேச வைக்கும்போது விஜயகாந்தை பற்றி கீழ்த்தரமான வார்த்தைகளை தொடர்ந்து வடிவேலு மேடைகளில் பேசினார். அதை கலைஞர் கருணாநிதி அவர்களே அங்கீகரிக்கலை. மாறாக அந்த மேடையில் உக்காந்து இருந்தார், பட் அதை அங்கீகரிக்காம அதுக்கு சின்ன ஒரு புன்னகை கூட கொடுக்கல. ஏன்னா vijaykanth அவர்களுடைய திருமணத்தை நடத்தி வச்சதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அதனால அரசியலை கடந்து ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற அந்த அடையாளம் விஜயகாந்துக்கு இருக்கிறதுனால தான் கலைஞர் கருணாநிதி வடிவேலு பேசுனதை ரசிக்கலை. ஆனால் நடிகர் வடிவேலு அவரை எள்ளி நகையாடிய போதும் கூட நடிகர் விஜயகாந்தை vijaykanth வடிவேலுவை பற்றி ஒத்தை வார்த்தை கூட தவறாக பேசலை, ஒரு வார்த்தை கூட தவறாக பேசுனது கிடையாது. இது வரைக்கும் அப்படி ஒரு வீடியோவை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நடிகர் வடிவேலுக்கு இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம்னா, தன்னுடைய கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய நடிகர்கள் விவேக்கினுடைய இறப்புக்கு போல, போண்டாமணியினுடைய இறப்புக்கு போல, இப்படி தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இறந்து போன அல்வா வாசு அப்படிங்கிற அந்த நபர் தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே வசிக்கிறவர் தான். அவருடைய இறப்பு நிகழ்ந்த போது கூட டக்குன்னு சென்னைக்கு ஓடி வந்தவர் தான் நடிகர் வடிவேலுன்னு அவரை பற்றிய நெகட்டிவ் விமர்சனங்களை ப்ளூ சட்டை மாறன் உள்ளிட்ட நபர்கள்லாம் பதிவுகளாக போட்டுக்கிட்டு இருந்த காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சுது. இப்படி நடிகர் வடிவேலுவினுடைய குணாதிசயம் இப்படி இருக்கும்போது அவர் இறுதிச் சடங்குக்கு வந்தாரு அப்படின்னா விஜயகாந்தினுடைய தொண்டர்களே நடிகர் வடிவேலுவை ஏற்பார்களா அப்படிங்கிற பெரும் கேள்வி இருக்கு. ஆனா தொண்டர்களை தாண்டி தன்னுடைய தலைவனும் தனக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவனுடைய மரணத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தலாம் தானே, அதைத்தானே மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒற்றை கேள்விக்குள்ளேயும் பயணப்பட வேண்டியது இருக்கு. ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். இதே மாதிரி தான் நடிகர் கமலஹாசன் உச்சபட்ச நடிகராக, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பகுத்தறிவாளராக, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவராக அவரும் வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாத நிலையிலையும் கூட நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்திய நிகழ்வுகளை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனால் கமலஹாசன் அவர்கள் அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு அஞ்சலிக்கு கூட, இறுதி அஞ்சலிக்கு கூட போய் அவருக்கு அஞ்சலி செலுத்தாத நிகழ்வுகளை பார்க்க முடியும். இப்படி வந்து நடிகர் கமலஹாசன் மாதிரியான நபர்களும் வடிவேலு மாதிரியான நபர்களும் இந்த தமிழ் திரை உலகத்திற்கான சாபக்கேடு நபர்களாகத்தான் பார்க்கப்படுறாங்க. ஒருபுறம் வந்து பகுத்தறிவு பேசக்கூடிய நபர்கள் சக மனிதனையும் சக கலைஞனையும் அங்கீகரிக்காம சக கலைஞனுடைய கடைசி மரியாதை கூட செலுத்துவதற்கு தவறிய நபர்களை எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்கள் அடுத்தடுத்து அவர்களுடைய படங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து பார்ப்பாங்க அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. இப்படி மனிதத்தன்மையற்ற நபர்கள் நம்முடைய மனிதநேயம் பற்றி பேசும்போது அவங்கள மறுதளிக்க வேண்டிய சூழல்ல தான் நம்மெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இப்படி இதை தாண்டி விஜயகாந்தினுடைய உடலுக்கு அலைகடலை போல தமிழ்நாட்டினுடைய மூலை முட்டுக்குகளில் இருந்தெல்லாம் தீவுத்திடலை நோக்கி அவருடைய உடலை காண்பதற்காக ரசிகர்களும் தொண்டர்களும் படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேமுதிகவினருக்கு பெரிய இழப்பு, பார்த்தசாரதி அண்ணனுக்கு ஒரு பெரிய ஒரு அவர் கடைசி இருந்த வரைக்கும் premalathavijaykanth அவர்கள் கடைசியாக எப்படி வந்து அவர் கூட இருக்காங்களோ அதே மாதிரி பார்த்தசாரதி அண்ணன் அவர்களும் நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். பலமுறை பார்த்தசாரதி அண்ணன்ட்ட இதை பற்றி பேசியிருக்கேன். அவங்க தொடர்ந்து vijaykanth அண்ணனோட தொடர்ந்து கூடவே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடிஞ்சுது. கடைசி வரைக்கும் வந்து விஜய் நேரடியாக போய் அவருடைய உடலை தொட்டு வணங்கி அழுத போதும் சரி, இளையராஜா நேரடியாக வந்து பார்த்தாங்க, சிம்பு அவர்கள் வந்து நேரடியாக அங்கே வீடியோ போட்டிருந்தாங்க. ட்விட்டரில் வந்து அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. டி ராஜேந்தர் அவர்கள் தன்னுடைய அப்பாவை நேரடியாக போய் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. இளையராஜா அவர்கள் நேரடியாக வந்து பார்த்தாரு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர் அன்புமணி அவர்கள், வைகோ அவர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் கூட்டணியில் மக்கள் நல கூட்டணியில் இருந்த தலைவர்கள் எல்லாரும் வந்து பார்த்தாங்க. ஏடிஎம்கேலேருந்து edappadi பழனிசாமி அவர்களே நேரடியாக வந்து பார்த்தாரு. இப்படி தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் நாசர் அவர்கள்லாம் நேரடியாக வந்து கண்ணீர் சிந்திய நிகழ்வுகள்லாம் அரங்கேறிச்சு. ஆனந்தராஜ் அவர்கள் பல்வேறு தொலைக்காட்சிகளில் தோன்றி vijaykanth அவர்களுடைய பெருமையும் அவர் தனக்கு உதவி செய்த நிகழ்வுகளையும் பதிவிந்தார் பதிவு செஞ்சிருந்தார். கஸ்தூரி ராஜா அவர்கள் தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய தனுஷ் வந்து பெரிய அளவில் வளராத காலகட்டத்தில் அவருடைய மகளுக்காக டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்தவர் தான் vijaykanth அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தார். அவர் அரசியலுக்குள்ள மட்டும் வரல அப்படின்னா இன்னும் எண்ணிலடங்காத குடும்பங்கள் பலனடைந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் திரையுலகத்திற்காக தன்னுடைய உடலையும் உயிரையும் வாட்டிக்கொண்டு வதைத்து கொண்டு மக்கள் நல பணியாற்றியவர் தான் இந்த மக்களின் நாயகன், மக்களின் கதாநாயகன் vijaykanth அப்படிங்கிற வார்த்தைகளை தொடர்ந்து அரசியல் கட்சியினர் மட்டுமல்ல மக்களும் தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னாருடைய மறைவுக்கு prasathsignature ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. மனிதனை மனிதனாக மதிப்போம். வேற என்னத்தை சொல்ல, என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.